சங்கீதம் ஐம்பத்தி ஆறு அது மூணாவது வசனத்தை வாசிக்கலாமா? ஆமென், ஹல்லேலூயா. நான் பயப்படுகிற நாள்ல உம்மை நம்புவேன். ஆமென். எத்தனையோ விதமான பயங்கள்ல வந்து உட்கார்ந்துருக்கிறோம். ஆமென். சொல்லுங்க, நான் பயப்படுற விஷயங்களெல்லாம் என் வாழ்க்கையில அப்படி நடக்க போறது கிடையாது, நான் உம்மை நம்புவேன். சொல்லுங்க, எல்லா காரியங்கள்லையும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் பயப்படுற விஷயங்கள் என்னென்ன விஷயங்களை நான் பயப்படுறேனோ அத்தனை காரியங்களுக்கு நான் உம்மை மட்டும் நம்புவேன். ஆமென், அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில ஒரு பயம். ஆமென். எல்லாருடைய இருதயத்துல பார்க்கிறதுக்கு பிசிக்கலி நம்ம ஸ்ட்ராங்கா தெரிஞ்சாலும் நம்மளை அறியாத எத்தனையோ பயங்களை இருதயத்துல வைத்து வைத்திருக்கிறோம். ஆமென். இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இதுவா அதுவான்னு சொல்லிட்டு அநேக காரியங்கள் பயப்படுறதுக்கு இந்த காரியமே தான் இருக்குன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆமென், அல்லேலூயா. அநேக காரியங்களை குறித்து நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென். ஏன் தெரியுமா அந்த வசனம் அந்த ஸ்ட்ராங்கா இருக்குது? ஏன்னா இந்த உலகம் பிசாசு கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிசாசு ஒவ்வொரு நாளும் நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருப்பான். ஏதோ ஒரு விஷயத்துக்கான ஒரு பயம் இருதயத்தில். ஆமென். ஒரு சமாதானமா ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாதபடிக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் ஒரு பயமும் ஒரு குழப்பமும் நம்ம இருதயத்தில் இருந்துகிட்டே இருக்கும். நல்லா ஜெபம் பண்ணுவோம், நல்ல காரியங்கள் எல்லாம் பார்ப்போம். ஆனா ஒரு அண்ணனை போல நம்ம ஜபித்து அந்த காரியங்களை தேவன் கையில குறி கொடுத்துட்டு நம்ம அப்புறம் துக்கமாகாம நம்மளால இருக்க முடியல. அப்புறம் கூட அந்த விஷயத்தை குறித்து தான் மனசு என்ன பண்ணிட்டு இருக்கு, ஓடிட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் நம்ம மனசுல அடிக்கடி ஒரு காரியங்கள் வந்து போயிட்ட பிறகு இன்னொரு காரியங்கள் நம்மளை என்ன பண்ணு தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, தொடர்ச்சியான பயங்கள், தொடர்ச்சியான ஏதோ ஒரு ஒரு சூழ்நிலைகளை தொடர்ந்து தொடர்ச்சியா என் வாழ்க்கையில இருக்குது. ஆமென். ஒன்னாயிட்டு பிறகு ஒண்ணு, ஒரு அலைய மாறி ஒரு சூழ்நிலைகள் கடந்து போயிட்டே தான் இருக்கிறேன். என்னால ஃப்ரீயாவே இருக்க முடியல, ஒரு நிம்மதியா என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ முடியல, நிம்மதியா நான் என் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ண முடியல, நிம்மதியா என்னுடைய லைஃப்ல நான் வாழ முடியல, என் குடும்ப வாழ்க்கை நிம்மதியா இல்லை. அதே மாதிரி நான் வேலை பார்க்குற இடங்கள்ல கூட என்னால ஒரு நிம்மதியா ஒரு காரியங்கள் நான் பண்ண முடியல. ஏதோ ஒரு பயம் என் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது. ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்களோ, ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நான் உனக்கு துணை இருக்கிறேன். என்னென்ன விஷயங்கள் எனக்கு பயம்னு சொல்றியோ அந்த விஷயத்துல தேவனுடைய கரம் உங்களுக்கு உதவியா எழுந்து எழுந்தருள போகிறது. ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு சகாயர்.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என் குடும்பத்தின் சகாயர், கர்த்தர் எனக்கு சகாயர். ஆமென். எல்லா நேரத்திலும், எல்லா சூழ்நிலையும், எல்லா காலங்களிலும். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம பாடணும்ல, காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தான். ஆமென். நம்முடைய காலங்கள், நம்முடைய சூழ்நிலைகள் மாறுறதுக்கு, நம்முடைய கவலைகளெல்லாம் தீர்றதுக்கு. ஆமென். நம்ம என்ன தெரியுமா சொல்றோம்? என்னுடைய கவலைக்கும் என்னுடைய கா என்னுடைய காரியங்களெல்லாம் தேவனுக்கு தெரியாதா? ஆ, தேவனுடைய பெர்மிஷன் இல்லாமலே என்கிட்ட வருது, தேவன் அது மதிக்க இல்லாம என்கிட்ட வருதுன்னு சொல்லிட்டு நம்ம தேவனை குற்றம் சாட்டிட்டு இருக்கிறோம். அது கிடையாது. சொல்லுங்க, எந்த சூழ்நிலையில, எந்த எந்த ஒரு ஹெல்ப்லெஸ் கண்டிஷன்ல நம்ம நின்னாலும் கூட நம்ம சொல்லணும், காலங்கள் மாற. ஆமென். காலங்கள் இப்படியே இருக்க போறது கிடையாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு காலங்கள் நம்ம போகிற சுச்சுவேஷன் நமக்கு கடினமாய் தெரிந்தாலும் சொல்லுவோம், என்னுடைய காலம் உம்முடைய கரத்தில் அல்லவோ இருக்கிறது. ஆமென். தாவீதுக்கு வாழ்நாள் முழுதும் கடினங்க, கடினம் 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 தான். அவர் எத்தனை இடத்துல உயிருக்காக பயப்பட்டு சொல்றாரு தெரியுமா? மனுஷன் பாருங்க கர்த்தாவே, என்னை உயிரோடு முழுங்க பாக்குறான். எத்தனை இடத்துல சொல்ல தெரியுமா? உயிர் பயத்திலே தான் அவருடைய காலங்கள், பாதி காலங்கள் போயிடுச்சு. ஆமென். அல்லேலூயா. ஆனா எல்லா சூழ்நிலையிலையும் அவர் தேவனை மட்டும் சார்ந்திருந்தார். ஆமென். அல்லேலூயா. சொல்லுங்க, என் உயிர் கர்த்தருடைய பாதுகாப்பிலே தான் இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. நான் ஜீவ ஆத்மாவாகும்படிக்கு என் என் சுவா என் நாசிலே சுவாசத்தை ஊதினவர் என் கர்த்தர். ஆமென். சொல்லுங்க, கொடுத்தவர் தான் எடுக்க முடியும். ஆமென். அல்லேலூயா. கொடுத்தவருக்கு எல்லா அதிகாரம் நம்ம மேல இருக்குது. ஆமென். சுவாசம் எங்களுக்குள்ள ஒரு ஊதினதுனால எங்களுக்குள்ள வாசமா இருக்கிறார். ஆமென். நான் இன்னைக்கு கடந்து போகிற விஷயம் என்னுடையது அல்ல, அது தேவனுக்குரியது. நான் பயப்படுகிற பயம், என்னென்ன விஷயங்களுக்கு நான் பயப்படுறேனோ அந்த விஷயங்கள் அவருக்கு நல்லா தெரியும். ஆமென். சொல்லுங்க, என்னுடைய அந்தரங்கத்தில் அவர் வாசம் பண்ணுகிறார். ஆமென். அல்லேலூயா. அந்தரங்கத்தில் வாசமா இருக்கிற தேவன். ஆமென். மகிமை நம்பிக்கை எனக்குள்ள வாசமா இருக்கிறதுனால என்னுடைய ஒவ்வொரு உணர்ச்சியும் அவருக்கு தெரியும், என்னுடைய ஒவ்வொரு அங்கலாய்ப்பு அவருக்கு தெரியும், நான் கடந்து போற ஒவ்வொரு சூழ்நிலைகள் தெரியும், என்னுடைய கண்ணீர் தெரியும், என்னுடைய வேதனை தெரியும், என்னுடைய நெருக்கம் தெரியும். ஆமென். என்னுடைய இயலாமைகள் அவருக்கு தெரியும். ஆமென். சொல்லுங்க, என்னுடைய பலன் அவருக்கு தெரியும், என்னுடைய பலவீனம் அவருக்கு தெரியும். நான் என்னென்ன காரியத்தில் நான் ஸ்ட்ராங்கா இருக்கிறேன், என்னென்ன காரியத்தில் நான் வீக்கா இருக்கிறேன். ஆமென். மனுஷர்கள் முன்பாக எல்லாத்துலயும் நாங்கள் ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுக்கிட்டோம்னு ஆசைப்படுவோம். ஆனால் பல விஷயங்கள் நம்ம வீக்கு தான். ஆமென். அல்லேலூயா. சில சொல்லுவோம், நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன்னு சொல்லுவோம். ஆமென். அல்லேலூயா. ஆமென். தாவீது சிங்கத்தை பார்த்து பயந்தவன் அல்ல.
பயந்தானா? சிங்கத்தை பார்த்து பயந்தாவல்ல, கரடியை பார்த்து பயந்தாவல்ல. ஆமென். அப்ப தேவ சேனையை சவுலும் அவனுடைய சேனையும் கோலியாத்துக்கு பயந்தார்களாம். பைபிள்ல இருக்குதுங்க. அவனுடைய கோலியாத்துடைய தோற்றத்தை பார்த்து, அவன் ரொம்ப உயரமான உயரமானவன், தோற்றத்தை பார்த்து, அவனுடைய ட்ரெஸ்ஸிங்கை பார்த்து, அவன் கையில இருக்கிற ஈட்டியை பார்த்து, அவன் சொல்லுகிற அந்த வார்த்தையை பார்த்து, யாருக்காவது தைரியம் இருந்துச்சுன்னா, யார ஒரு ஆள் ஒத்தைக்க ஒரு ஆள் வந்து என்னை ஃபேஸ் பண்ணட்டும், அவன் ஜெயிச்சாம்னா நான் உங்களுக்கு உங்களுக்கு என்ன பண்றோம், உங்களுக்கு அடிமை சேவகர்கள் ஆயிருவோம். இல்லைன்னா நீங்க எங்களை என்ன பண்ணணும், எங்களை வந்து எங்களை சேவிக்கணும். ஆமென். இந்த ஒரு வார்த்தை, இத்தனை வார்த்தைகள். ஆமென். சில நேரத்துல நம்ம எதுக்கு பயப்படுறோம்னா, தோற்றத்தை பார்த்து நம்ம மேல நம்ம முன்னால அந்த பிரச்சனை அவ்வளவு பெருசா இருக்கு, எங்களுக்கு பெரிய தோற்றம் கொண்டு இருக்குது, அதை பார்த்து பயப்படுறோம். ஆமென். கையில் இருக்கிற வெப்பன்ஸ் அதை தாக்கிருமோ, எனக்கு ஏதாவது நடந்துருமோ, என்னுடைய குடும்பத்துக்கு ஏதாவது நடந்துருமோ, என்னுடைய தொழில்களுக்கு ஏதாவது நடந்துருமோ, நாங்க விழுந்து போயிருவோமோ, நாங்க இல்லாமல் போயிருவோமோன்னு சொல்லி அந்த விஷயத்துக்கு நான் பயப்படுறோம். அதற்கடுத்து வார்த்தைகள், பிசாசு சொல்லுகிற வார்த்தைகள், மனுஷன் சொல்லுகிற வார்த்தைகள், ஆமென், இதுக்கெல்லாம் பயப்படுறோம். ஆனா என்ன காரியங்களா இருந்தாலும், ஆமென், அல்லேலூயா, சேனைகளின் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் எங்களுடைய உயர்ந்த, ஆமென், நம்ம கூட இருக்கிறவர் ஒரு சேனைகளின் கர்த்தர். ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, என்னுடைய எல்லா யுத்தங்களையும் எல்லா யுத்தங்களையும் பண்றது தேவன். ஆமென், அல்லேலூயா. என்னுடைய யுத்தத்தை செய்து முடிக்கிறது யார்? தேவன். ஆமென். நான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. சொல்லுங்க, எத்தனை என்ன காரியங்களா இருந்தாலும் சொல்லுங்க, சொல்லுங்க. பெரிய பர்வதமே நீர் எம்மாத்திரம், செருபாபேல் முன்பாக என் தேவனுடைய பிரசன்னத்துக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். ஆமென். சொல்லுங்க, எந்த விஷயம் உங்களை பயப்படுத்துகிறது? ஆமென். அந்த விஷயத்தை பார்த்து சொல்லுங்க. இந்த சங்கீதத்தை தாவீது எழுதும்போது அவன் என்ன பண்றான்? உயிருக்கு பயப்பட்டு எந்த இடத்துலயும் பாருங்க, கரடிக்கு பயந்தவன் இல்ல, சிங்கத்துக்கு பயந்தவன் இல்ல. ஆனா சவுலுக்கு அவன் பயப்பட்டு உயிருக்காக ஓடுறான். ஏன் தெரியுமா? அவனை கொல்றதுக்கு பலன் இல்லாம இல்ல. அவன் என்ன தெரியுமா நினைப்பான்? எப்பவுமே காலத்துக்காக தான் வெயிட் பண்ணுவான். கர்த்தருடைய யுத்தத்துக்காக தான் அவன் வெயிட் பண்ணுவான். மாம்சத்துல ஒரு நேரமும் அவன் செயல்படவே மாட்டான். ஆமென். சொல்லுங்க, நான் மாம்சத்துல நான் செயல்பட்டேன்னா என் மேல வைத்திருக்கிற தேவனுடைய அழைப்பு நிறைவேறாது, என் மேல இருக்கிற தேவ திட்டம் செயல்படாது. ஆமென், அல்லேலூயா. சொல்லுங்க, நான் காலத்துக்காக வெயிட் பண்றேன். சொல்லுங்க, காலத்துக்காக வெயிட் பண்றேன்.
ஆமென். தேவனே என்னுடைய காரியங்கள்லாம் செய்து முடிக்க மட்டும் நான் வெயிட் பண்ணுகிறேன். ஆமென். உயிருக்கு பயந்துட்டு ஆக்கிஸ் ராஜா மேல நீங்க அதை போய் ஹெட்டிங்ல வாசிங்க, பெலிஸ்தர் கையில் அகப்படும் போது யாரும் அவனை பிடிக்க முடியாது, அவனை போய் மாட்டிக்கிட்ட மாதிரி தான் இருக்கும். ஆமென். அவன் போயிட்டு ஆக்கிஸ் ராஜா கிட்ட போயிட்டு அடைக்கலத்துக்காக போன நேரங்கள்ல அவன் கூட இருந்த ராஜா கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, தாவீது கொஞ்சம் சவுலு கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம், அவன் தான் இவன் ரொம்ப சக்திசாலி, நம்ம கூட வச்சுக்கிட்டா நாளை உன்னையே போட்டு தள்ளி தள்ளிடுவான்னு சொல்லிட்டு அப்படி வந்து அவன் அவன் சொல்லிட்டு இருக்கும்போது இங்கேயும் எனக்கு இல்லை என்ன இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் சாமுவேல் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல இருக்குது, ஆக்கிஸ் ராஜாவுக்கு பயப்படுறான். அப்ப எழுந்த சங்கீதம் தான் இந்த சங்கீதம். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க யாருக்காக பயப்படுறீங்களோ எதுக்காக பயப்படுறீங்களோ தெரியாதுங்க. எல்லா சூழ்நிலையும் செல்லு சொல்லுங்க, நான் அறியாதவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என்னை விட்டு விலகாதவர். ஆமென், என் கூட இருக்கிறார். ஆமென். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவா என்னை நடத்தும். ஆமென். வலக்கரம் கொண்டு உங்களை பாதுகாக்கிறவர். ஆமென் சொல்லுங்க. நீர் அறியா ஏதும் நேரிடா என் தலை முடி கூட எண்ணி இருக்கிறார். ஆமென். அதான் ஆண்டவர் சொல்றாரு, எல்லாமே எண்ணி வச்சிருக்கிறார். ஒரு திட்டம் இல்லாம ஒரு முடி கூட கீழே கீழே விழாது. ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, தேவ திட்டம் இல்லாம என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்காது. ஆமென் சொல்லுங்க. நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். நாளைக்காக நான் பயப்பட மாட்டேன். நாளை எப்படி இருக்குமோ, நான் என்னுடைய எதிர்காலங்கள் எப்படி இருப்போனோ நான் பயப்பட மாட்டேன். ஆமென் சொல்லுங்க. யுத்தத்துக்காக நீர் என்னை பழக்க வச்சுட்டு இருக்கிற. You want to you want me to be physically and mentally fit. எதுக்காக இந்த அளவு நாங்கள் பிரச்சனை போராடுங்க நம்ம வாழ்க்கையில தெரியுமா? நாங்கள் பிசிக்கலி மென்டலி ஃபிட் ஆகணும்னு தேவன் நினைக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. தாவீதுக்கு தாவீதுக்கு வாலிப நாட்கள்ல சவுல் ஓடும்போது பிசிக்கலி நல்லா இருந்தான், பிசிக்கலி நல்லா இருந்தான், மென்டலி ஸ்ட்ரெஸ். ஏன்டா இப்படி துரத்துறான் துரத்துறான் துரத்துறான்.
ஆனா ஆனா இதே வயதான நாட்கள்ல அவன் பிசிக்கலி டவுன் ஆனாலும் மென்டலி ரொம்ப ஃபிட்டா இருந்தான். சொல்லுங்க, நான் பிசிக்கல் காரியங்கள் நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் உள்ளான மனிதர்னு நான் எப்படி இருக்கணும்? ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதனால பாட்டு வருது தெரியுமா? உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளான மனிதன், கைத்தட்டி பாடுங்க, புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போக. உங்க ஆத்மாவை பார்த்து சொல்லுங்க பாப்போம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கி
அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
சீக்கிரம் போயிருங்க, நீங்கிவிடும் இந்த லேசான் உபத்திரவம்.
அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
ஆமென்.
ஈடு இணையில்லா மகிமை
மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே.
இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு
ஈடு நான் தோற்று போக மாட்டேன். ஆமென். வந்திடுமே. சோர்ந்து போகாதே,
சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சொல்லுங்க, இது ரொம்ப லைட், லேசான உபத்திரத்தை நான் கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. என் தேவன் ரொம்ப ஸ்ட்ராங். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பாட்டு அகலே அழகாக ஒரு பாட்டு நேற்று கூட என் ஸ்பிரிட்ல, my God is strong. அதுக்கடுத்து என்ன வேர்டு? ஆ, சத்தமாக சொல்லுங்க. So mighty, nothing my God can do. ஆமென். அவர் ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப பவர்ஃபுல். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ உள்ளான மனிதன்ல உண்மையில சாத்தா ஒரு விதத்தில் நமக்கு ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் பிரச்சனைகள் வரும்போது நான் வீக் ஆயிட்டு இருக்கேன்னு, வீக் ஆயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறோம். ஆனா நாங்க உள்ளான மனிதன்ல ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கிறோம்.
ஆமென், ஹல்லேலூயா. சின்ன சின்ன விஷயங்களுக்கு பயப்படுற நம்ம ஒரு காலகட்டம் வரும்போது என்ன தெரியுமா சொல்றோம்? உம்மால, with my God, with my God. என்னால் இல்லை, என் நான்ன்றது போயிடும். என்னுடைய பலன், என்னுடைய திறமை, சக்தியெல்லாம் போயிடும் ஒரு காலகட்டம் வரும்போது. ஆமென். உம்மால நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். ஆமென். ஒரு தனி விஷயங்கள், ஒரு சின்ன சின்ன காரியங்களே நம்ம டக்கல் பண்ற கஷ்டப்பட்டு இருக்கோம். நம்ம சேனைக்குள்ள பாய்வேன், மதிலை தாண்டுவேன். ஆமென். எவ்வளோ அது ஒரு பிரச்சனை மதிலை போல இருந்தாலும் ஈஸியா தாண்டிடுவோம். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, நாளைக்காக நான் பயப்படவே மாட்டேன். ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதம் எழுபத்தி ஒண்ணுல ஆமென், சவுலுக்காக சில காலங்கள் அவன் பயந்திருந்த மாதிரி இருந்தாலும் ஆமென், அவனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தேவனே கொண்டு வந்து வைத்தா கொடுத்தார். ஆமென். சங்கீதம் எழுபத்தி ஒண்ணுல நீங்க வாசிங்க ஒன்பதாவது வசனம், அவர் சொல்றார், முதிர்ந்த வயதுல ஆ ம் ஏன் இந்த காரியங்களை அவர் சொல்றாரு தெரியுமா? வாலிப நாட்கள்ல சவுலுக்கு பயந்து பயந்து போய் ஆமென் வாழ்க்கையே சில நேரத்துல யோசிச்சு பாருங்க, குடும்பத்துக்காக மற்ற காரியங்களுக்காக நம்முடைய வாழ்நாட்களையே ஊத்தி ஊத்தி தான் சில காரியங்களை செய்து வந்து கொஞ்சம் வயசாயிட்டு கொஞ்சம் நம்ம நம்ம உட்காரலாம்னு நினைக்கும் போது தாவீதுடைய வாழ்க்கையில அப்படிதான் ஆயிடுச்சு. உட்காரலாம் நினைக்கிற நேரத்துக்குள்ள பிள்ளைகளை எழுப்பிட்டாங்க. பிள்ளைகள் வாழ்க்கை முழுவதும் ஒரு சக்சஸான ஒரு ஒரு லைஃபை என்ன பண்ண முடியல. தாவீது அவன் தேவனோடு நெருக்கம் உள்ளவன் தான். ஆனா ஒண்ணு நினைச்சுக்கணும், என் எனக்கும் தேவனுக்கும் இருக்கிற நெருக்கம் மாத்திரமல்ல, என் குடும்பத்தையும் என் என்னுடைய ஒய்ஃபும் என்னுடைய ஹஸ்பண்ட் என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் தேவனுடைய நண்டை நான் நடத்த வேண்டும். அப்போதான் என்னுடைய முதிர் வயதுல நான் எப்படி இருக்க முடியும்? சமாதானமா நிம்மதியா இருக்க முடியும். ஆமென். நான் தேவனோடு கூட இருந்தா போதும், என்ன டிஸ்டர்ப் பண்ண அப்படி கிடையாது, குடும்பமா. ஆமென். நீங்க ஒன்னு ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் எல்லாம் வரும்போதெல்லாம் ஆண்டவர் பல இடங்கள்ல வருத்தப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? என் தாசனாகின தாவீது நடந்த வழியில அவங்க நடக்கல, அதனாலதான் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிட்டோம். தாவீது அவ்வளவுதான், எதுவுமே சக்சஸா ஒரு பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ள அவனால வளர்க்கவே முடியல. சொல்லுங்க, நான் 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 வந்து எதிர்காலத்துல முதிர்ந்த வயதுல எல்லாருக்கும் தான் பொருந்தும், நல்லா இருக்கணும்னு சொன்னா பிள்ளை ஆண்டான நடத்த வேண்டிய வழியில நடத்தணும், தேவன் நான் நடத்த வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேரை சொல்லிட்டு இருக்கீங்க ஆண்டவரே? சில நேரத்தில் சொல்லுவோம், யார் கையில என்ன விட்டுறாதீங்கப்பா. ஆமென். நான் எப்பவுமே எல்லாருக்குமே வயதாகும் போது மனது இளமையாக தான் இருக்கும், மனதுக்கு வயசாகாது. அது தெரியுமா உங்களுக்கு? இப்போ நான் நினைக்கிறேன், சின்ன வயசுல இருந்ததெல்லாம் மனசுல நம்ம ஓடி ஆடி விளையாடினது, காலேஜ் போனால மனசுல எப்படி இப்போதான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு, இப்போதான் படிப்பு படிச்சு முடிச்ச மாதிரி இருக்குது. கரெக்டா?
ஆமென். எல்லாம் இப்போதான் நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது, ஆனா உண்மையில அது எப்போ நடந்துருச்சு. காலங்கள் கட கட கடன்னு ஓடிட்டு இருக்குது. அப்போ மனதளவே நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் பிசிக்கலி நம்ம டவுன் ஆயிருக்கிறோம். ஆமென். அவ்வளோ ராஜாவும் அவ்வளோதான். அப்போதான் அவன் சொல்றான், ஆண்டவரே எத்தனை பேருக்கு இந்த ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. ஆண்டவர் ஆண்டவர் சொல்றாரு, உங்களை யார் கையில விட்டுற மாட்டாருங்க. ஆமென். அவரே உங்களை டேக் கேர் பண்ணுவார். ஆமென். ஏன் தெரியுமா? கீழே உள்ள வசனத்தை இருக்கு பாருங்க. நான் கற்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். நம்மளை கற்பத்திலிருந்து ஆதரிக்க பண்ணி நம்மளை வளர்த்தவர் யாரு? தேவன். ஆமென். ஹல்லேலூயா. என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மை நான் எப்பொழுதும் தாயின் கருவிலிருந்து நம்மளை எடுத்து இதுவரைக்கும் எங்களை பாதுகாத்து பராமரித்து வந்த தெய்வம். ஆமென். அதனாலதான் வார்த்தை இருக்குது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரணம் பரியம் எப்படி நடத்துவார்? சக்சஸா நடத்துவார். ஆமென். அல்லேலூயா. அப்போ எந்த விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது. சொல்லுங்க, பயப்பட மாட்டேன். ஆமென். அல்லேலூயா. ஒரு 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 கொஞ்ச நாளுக்கு முந்தி ஒரு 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 செல்போன்ல ஒரு காரியத்தை நான் பார்த்தேன். அது வந்து என்னை டச் டச் பண்ணிட்டு இருந்த உடனே என்னைய கொஞ்சம் யோசிக்க வச்சுச்சு. நம்ம சில நேரத்துல மனிதர்கள் எப்படி தெரியுமா நம்மளை வந்து நம்மளை வந்து ஐடென்டிஃபை பண்ணி நம்மளை கொண்டு போறாங்கன்னா, நம்ம எந்த மனப்பக்குவத்துல இருக்கிறோம்னு சொல்லி நம்மளை ஃபர்ஸ்ட் யோசிப்பாங்களாம். ஆமென். நம்ம எப்பவுமே பயந்து அழுறவங்களா இருந்தோம்னா, எப்பவுமே எல்லா விஷயத்துக்கும் பயப்படுறோம்னா, அவங்க நம்மளை மதிக்கிற மதிப்பு கம்மி தானா? புரியுதா? ஆனா நம்ம அப்படிதானே இருக்கோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு பயம் வருது. ஆமென். என்னுடைய எல்லா ஃபீலிங்ஸும் என் தேவனிடத்தில் மட்டும்தான் காட்டுவேன், மனிதரிடத்தில் காட்டவே மாட்டேன். இப்படி இருக்கிற நேரங்கள்ல நம்ம பயந்து சில விஷயங்கள், ஏன்னா பயம் நமக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தும், நம்முடைய தன்னம்பிக்கையை குறைத்து விடும். ஆமென். தேவன் மேல விசுவாசத்தையும் பற்றையும் குறைத்து விடும். அப்போ குறைத்து விடும் போது நம்முடைய பேச்சு விசுவாசமுள்ள பேச்சியா இராது. ஆமென். அப்போ மத்தவங்க கிட்ட பேசும்போது நம்ம அப்படியே நம்ம உள்ள இருக்கிறது அப்படியே தான் சொல்லுவோம். அப்போ சொல்லும் போது அவங்க நம்மளை என்ன பண்ண மாட்டாங்க, மதிப்பா நடத்த மாட்டாங்க. சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய எல்லா காரியங்கள், என்னுடைய எல்லா பயங்களையும், ஆமென், என்னுடைய எல்லா எமோஷன்ஸும் நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே உங்ககிட்ட வருவேன், அவ்வளவுதான். ஆமென்.
மனுஷர்கிட்ட நான் எதுவுமே காட்டிக்கிட மாட்டேன். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க? ஆமென். அதுதான் உங்களுக்கு மேன்மையை கொண்டு வரும். ஆமென். சொல்லுங்க, நான் பயப்படுகிற நாளில் நான் கர்த்தரை மட்டும்தான் நான் நம்புவேன். ஆமென். அல்லேலூயா. அதிகமா பயம் இருக்கிற நாட்கள்ல மூணு காரியங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். ஐம்பத்தி ஆறாவது நாலாவது வசனம், தேவனை முன்னிட்டு அவர் வார்த்தையை புகழுவேன். அதிகமாய் பயம் இருக்கிற நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் பயம் தாங்க, ஏதோ ஒரு விஷயம். அப்போ ஒவ்வொரு நாளுக்கும் நமக்கு தேவையானது அவருடைய வார்த்தை. சொல்லுங்க, வார்த்தை. ஆமென். வார்த்தை இல்லாத ஒரு நாள் நான் இருக்கக்கூடாது. ஆமென். அந்த வார்த்தை, ஆமென், தேவையான அத்தனை விஷயங்களும் பலத்தையும் உதவியும் ஆற்றலும் அந்த வார்த்தை எனக்கு கொண்டு வரும். அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணல, இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணல, நான் நெருக்கத்திற்கு அவங்க வரல, இவங்க வரலன்னு எல்லாம் சொல்லாதீங்க. வார்த்தை உங்களுக்கு உதவி செய்யும். எத்தனை பேர் விசுவாசிங்க? அல்லேலூயா. ஆமென். வார்த்தையில ஜீவன் இருக்குது. ஆமென். அது நம்மளை விட்டுவிக்க போதுமானது, அது எங்களை உயர்த்த போதுமானது. அந்த வார்த்தை நம்முடைய எல்லா பயத்துக்கு நீங்களே எங்களை விடுதலையாக்கி விட்டுரும். ஆமென் சொல்லுங்க. அப்போ வார்த்தை எனக்குள்ள இருக்கணும். வார்த்தை இல்லாட்டா பயத்திலிருந்து நான் மீளவே முடியாது. ஆமென். எத்தனையோ பேர் பயந்து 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 ஸ்ட்ரெஸ் ஆகி அது மன அழுத்தத்துக்குள்ள கொண்டு போய் வச்சிருதுங்க. அந்த லெவல்ல விடக்கூடாது. நீங்க எந்த விஷயம் எந்த இடத்துல இருந்தாலும் சொல்லுங்க, I hold on in your word. Amen. I cling to your word. உங்களுடைய வார்த்தைக்கே ஒட்டிக்கிடுறேன், உங்க வார்த்தையில தொங்கி வாழ்றேன்ப்பா. ஆமென். அல்லேலூயா. அப்போ வார்த்தை உங்களை பலப்படுத்தும். அதுக்கடுத்து தேவனே நம்பி இருக்கிறேன். ஆமென். எல்லா சூழ்நிலையிலும் தேவனை மட்டும் நம்பி இருக்க வேண்டும். ஆமென். அல்லேலூயா. நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கிறது தேவன் மேல நம்பிக்கை வைக்க மாட்டோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு தேவன்கிட்ட வருவோம். அப்படி கிடையாது. சொல்லுங்க, நான் எல்லா காரியத்தையும் உங்ககிட்ட மட்டும்தான் எதிர்பார்ப்பு, உம்மை நம்பி இருக்கிறேன். ஆமென். சொல்லுங்க, எந்த விஷயத்துக்கு இன்னைக்கு பயப்படுத்திட்டு இருக்கிறீங்க? எது உங்களுடைய மன நிம்மதியை குலைக்கிறது? எதிர்காலத்துல குறித்தா, பிள்ளைகளை குறித்தா, இல்ல ஆவிக்குரிய விஷயங்களை குறித்தா? ஆமென். நான் இன்னும் பரிசுத்தமா இருக்கணும். ஆமென். என்னால் பரிசுத்தமா இருக்க முடியல. இல்ல பாவத்தை குறித்து பயப்படுறீங்களா? என்னென்னமோ பயம் இருக்குதுங்க. ஆமென். எல்லா பயங்களையும் நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? தேவனிடத்துல வந்து சொல்லணும், நான் யாரையும் நம்பில்லை ஆண்டவரே. ஆமென். நான் அற்புதத்தை செய்கிற உம்மை மட்டும்தான் நான் நம்பி இருக்கிறேன். ஆமென். அல்லேலூயா. அவருடைய பாதத்துல விழுந்து சொல்லணும், உம்மை நான் நம்பி இருக்கிறேன், பயப்பட மாட்டேன். சொல்லுங்க, பயப்பட மாட்டேன். ஆமென். ஒரு அழகான ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்னே பதறாதே. எப்படி எதிரி நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பான். கண் மணி போல் மணி போல் காக்கும் கரங்களால் உன்னை மூடி மறைப்பாரு. எங்களை எதிரி பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்ம பயப்படும் போது அவனுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். சொல்லுங்க, நான் பதறவே மாட்டேன். ஆமென். சொல்லுங்க, என்னை எதிரி எந்த அளவுல தேவன் நம்ம மேல கண்ணு கருத்துமா இருப்பாரோ பிசாசும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பான். நான் எப்பவுமே பிள்ளைகள் சொல்லுவேன், பறந்துகிட்டு இருக்கிறது இல்லை, விழுந்தது இல்லை பிசாசுக்கு வந்து டார்கெட். பறந்துட்டு இருக்கிற தேவனுக்கு எழும்பி உயர பறக்கணும்னு நினைக்கிற நம்மளை தான் பிசாசு டார்கெட் பண்ணுவான். ஆமென். சொல்லுங்க, என்னுடைய எல்லா சூழலிலும் உம்மை மட்டும்தான் நான் நம்புகிறேன். ஆமென். அல்லேலூயா. அதுக்கடுத்து இருக்கு பாருங்க, நான் பயப்பட மாட்டேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? யாரும் எனக்கு ஒண்ணும் செய்திட முடியாது. சொல்லுங்க, யாருமே எனக்கு ஒண்ணும் செய்திடவே முடியாது. ஆமென். கடைசியா பன்னிரெண்டாவது அதிகாரம், தேவனே நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகள் என் மேல் இருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செல்லுவேன். எத்தனை பேர் பொருத்தனைகளை செய்து ஜெபம் பண்ண கத்திருக்கிறீங்க? ஆமென். அன்னாளுடைய ஜெபம் எப்பவுமே சொல்லுவாங்க. அப்போதான் வந்து எனக்கு நம்ம இப்போ டூ டேஸ் பேக் கூட நான் அதை யோசிக்கும் போது எப்படிப்பட்ட ஒரு பொருத்தனைங்க. ஆமென். பிள்ளையே இல்லை அவளுக்கு, குழந்தைகள் இல்லை. ஆனா அவ செஞ்ச பொருத்தனை வந்து சில நேரத்துல அசைக்குங்க. பிள்ளைகள் இல்லாத நேரத்துல பிள்ளைகள் கொடுத்து பால் மறந்த உடனே, என்னது, அடுத்த பிள்ளை பெத்துக்கிட்ட பிறகு இல்ல, அடுத்த பிள்ளை பெத்துக்கிட்ட பிறகு இல்ல, பால் மறந்த உடனே தேவ சந்நிதியில கொண்டு போய் விட்டுறா. அவ சொல்லுவா, நான் தேவனிடத்தில் கேட்டேன், அதை கொண்டு வந்து தேவனுக்காகவே கொடுக்கிறேன். சொல்லுங்க, தேவனிடத்தில் தேவனுக்கென்று. ஆமென். அல்லேலூயா. தேவனிடத்தில் எல்லாத்தையும் தேவன் கிட்ட தானே வாங்கணும். ஆமென். தேவனுக்கென்றே கொடுக்கணும். ஆமென். சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கையே நான் உங்க கரத்துல கொடுக்கிறேன். ஆமென். அல்லேலூயா. ஆபத்து நாட்களை நாங்க பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ற ஒரு அனுபவம் நமக்கு வர வேண்டும். எத்தனையோ பேர் பொருத்தனை பண்ணி இருக்கிறீங்க, ஆனா வாழ்க்கையில இது வரைக்கும் செய்யாம இருக்கிறீங்க. பொருத்தனை பண்ணி யோசிக்கிறது உங்களுக்கு கண்ணியா இருக்குங்க. ஆமென். தெய்வ சன்னிதானத்தில் நம்ம சொல்லிட்டு செய்யாம இருக்கிற விஷயங்கள் அநேக உண்டா? அதை யோசிங்க. என்ன விஷயத்தை நான் வந்து இன்னைக்கு நான் செய்ய முடியல, எது நான் செய்யாம இருக்கிறேன், இதெல்லாம் நான் பொருத்தனை பண்ணியிருக்கிறேன். ஆமென். எமோஷன்ஸ்ல அதெல்லாம் சொல்ல, தேவன் முன்னால பதறி என்ன, ராஜா முன்னால பதறி என்ன பண்ணக்கூடாது, அது வேணும் இதை வேணும் அது செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு சொல்லாதீங்க. எதை செஞ்சாலும் ஞானமா பேசுங்க. ஆமென். ஞானமா செய்யுங்க. அப்போ பொருத்தனை செஞ்சு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? சிலர் பொருத்தனை பண்ண போறது இல்ல, அப்படி கிடையாது. பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணும் போது அது ரொம்ப ஸ்ட்ராங். ஆமென். செஞ்சிட்ட பிறகு யோசிக்கிறது அது ரொம்ப உங்களை பாதிக்கும். ஆமென். இந்த நாள்ல சொல்லுங்க, ஆண்டவரே நான் பொருத்தனை பண்ணி ஜபிக்கிறேன், ஏதாவது பொருத்தனை செய்து நான் செய்யாம இருந்தேன், நான் இன்னைக்கே செய்யறது எனக்கு பலனை தாங்க.
ஆமென், அல்லேலூயா. பொருத்தனை என்ன உடனே சிலர் காணிக்கை பாஸ்டர் கொண்டு வந்து வைக்கணும்னு அப்படி கிடையாதுங்க. வாழ்க்கையில எத்தனையோ பொருத்தனைகள் இருக்கிற தேவனுக்கு நம்ம என்னத்தை கொடுத்து முடிக்க முடியும்? உயிர் தந்தவருக்கு என்னத்துக்கு? எங்க சில ஆப்ரேஷன்ஸ் அதெல்லாம் பண்ணுவாங்கங்க. உயிர் போராட்டம் என்ன பண்ணுவாங்க? எத்தனை லட்சமானாலும் பரவாயில்ல பரவாயில்ல, வீடு வாசலாவது வித்துட்டு கொண்டு வந்து கொடுத்துட்றோம், எனக்கு இது செஞ்சு எனக்கு இது நடந்தா போதும்னு சொல்றோமே. ஏன் தேவனிடத்துல ஆண்டவரே, ஆ தேவனுடைய காரியங்களுக்கு ஆண்டவரே, ஆ சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சு யோசிக்கிறோமே, ஆண்டவரே இதை எனக்காக செய்து முடியுங்கப்பா. ஆமென். உங்களுக்கென்று தேவராஜ்யத்துக்கென்று. ஆமென், அல்லேலூயா. நான் இதெல்லாம் செய்வேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன், குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன், பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். இப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான பொருத்தனையை நீங்க செய்யுங்க. உங்ககிட்ட இருக்கிற பயம் தானா விலகி போயிடும். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு செயல்படுவார். இந்த வாரம் சொல்லுங்க முழுதா, ஆண்டவர் நான் வந்து பயப்படுற நாள்ல உம்மை தான் நம்புவேன். ஏன் தெரியுமா? ஆண்டவர் சொல்ற, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த வாரங்கள், ஆமென், இந்த வருஷம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நீங்க கடந்து போகிற எல்லா விஷயங்களுக்கும் என் தேவன் உங்களுக்கு துணை நின்று உங்களை ஆசீர்வதிப்பாராக, விடுவிப்பாராக. கர்த்தர் இந்த வார்த்தை மூலமா உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.